கொல்லங்குடி கருப்பாயி இந்த பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 1985 ஆண் பாவம் படத்துல வந்து அறிமுகமானாங்க. பாண்டியராஜ் அவர்கள் வந்து இவங்களை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து வயல்வெளியில பாடுவாங்க. பாடி அதன் மூலமா ஃபேமஸ் ஆகி ஒரு தடவை ஆல் இந்தியா ரேடியோவில் அவங்கள பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. பேட்டி எடுக்கும்போது இவங்களுடைய பாடல் குரல் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னோடனே ஆல் இந்தியா ரேடியோலேயே அவங்கள பணிக்கு எடுத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஆல் இந்தியா ரேடியோவில் அவங்க பணியாற்றினாங்க. அதற்கு பிறகுதான் அதில் அவங்களுடைய குரலை கேட்டுட்டு ஆண் பாவம் படத்தில் வந்து பாண்டியராஜன் வந்து அவர்களை அறிமுகப்படுத்தினாங்க. ஏன்னா தூரல் நின்று போச்சுல வந்து மீனாட்சி பாட்டின்னு ஒரு கதாபாத்திரத்தை பாக்கியராஜ் அவர்கள் அறிமுகப்படுத்தி ஹிட் ஆயிருக்கும். அதே பாணியில் வந்து அவர் அறிமுகப்படுத்தினா அப்புறம் நிறைய பாட்டிகளோட நிறைய படத்தில் அவர் டிராவல் ஆயிருக்காரு. அவருடைய கோபால கோபால படத்தில் கூட கொல்லங்குடி கருப்பாயி நடிச்சிருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய கிட்டத்தட்ட கடைசி படம். 1985 ஆண் பாவத்தில் 5 பாட்டு அவங்க பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் 97 அவங்க சினிமா துறையை விட்டு நின்றுட்டாங்க. அதுக்கு காரணமும் ஒரு சோகமான சம்பவம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு ரெக்கார்டிங் பாடல் பதிவுக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க கண் முன்னாடியே அவங்க கணவர் ஒரு விபத்துல இறந்துட்டாங்க. அது வந்து அவங்கள ரொம்பவே முடக்கி போட்டுடுச்சு. உடல் அளவில் வந்து பாதிக்கப்பட்டு அப்புறமா அவங்களுடைய மகளும் இறந்து போக பலவீனமாகி சினிமா துறையை விட்டு விலகி இப்போ ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. கலைமாமணி விருதுலாம் வாங்கியிருந்தாலும் சினிமா துறையில தன்னுடைய குரல் மூலமா தனித்துவமா பல விஷயங்களை செஞ்சிருந்தாலும் இன்னைக்கும் அவங்க வந்து ஒதுங்கி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய சோகம்.